மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு சிலர் ஜாதகத்தெல்லாம் பார்த்த உடனேயே இதுக்கு வந்து 2 திருமணம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து கணிக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இப்போ சப்தமஸ்தானம்னு சொல்கிறோம் இல்லையா, 7ஆம் இடம் 8ஆம் இடம். இப்போ ஒரு பெண்ணுக்கு எடுத்துட்டீங்கன்னா 8ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஒரு ஆணுக்கு எடுத்துட்டீங்கன்னா 7ஆம் இடம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 7ஆம் இடத்துல ஒரு ஆணுக்கு வந்து சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இப்படிப்பட்ட பாப கிரகங்களினுடைய சேர்க்கை அல்லது பாப கிரகங்களினுடைய பார்வை 7ஆம் இடத்துல அது பார்வை இருந்தால் இவர்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையில் கண்டிப்பாக செகண்ட் மேரேஜ் வந்து இருக்கும். இதில் நம்ம சுக்கிரனையும் சேர்த்துக்கணும். சுக்கிரனையுமே சுபன் நம்ம சொல்ல முடியாது. ஸோ பெண்களுக்கு 8ஆம் இடம் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சுக்கிரன் செவ்வாய் சனி சூரியன் ராகு கேது, கிட்டத்தட்ட 9 கிரகங்கள்ல 6 கிரகங்கள் நமக்கு வந்து அசுப கிரகங்களாகத்தான் இருக்கு. இந்த கிரக சேர்க்கை 8ஆம் இடத்துல ஒரு பெண் ஜாதகத்தில் அமைந்திருந்தால் அவங்களுக்கும் கண்டிப்பா 2வது திருமணம் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த தசா காலங்கள் வரும். இப்போ சூரிய தசா இருக்கு, அதனுடைய தசா காலமாக இருந்தால் மேரேஜ் கட்டாயிரும். சுக்கிர தசா 20 வருஷம் 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, செவ்வாயோட சேர்ந்துருக்கு, கண்டிப்பாக 2வது கல்யாணம் இருக்கும். செவ்வாய் தசா நடக்கிறது, கண்டிப்பாக 2வது கல்யாணம் இருக்கும். ஸோ 8ஆம் இடத்தில் சுக்கிரன், செவ்வாய், சூரியன், சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் தனித்து இருந்தால் ஒரு மாதிரி பலன் இருக்கும், அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்குன்னா கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். சுக்கிரன் செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இந்த கிரக அமைப்பு இருந்தால் பாதிப்பு இருக்கும். அதனால் கிரக சேர்க்கையின் காரணமாக 2வது திருமணங்களை வந்து நிச்சயமாக ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். இன்று நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 4:30 மணி வரையிலும் தசமி, அதற்கு மேல் ஏகாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:47 மணி வரையில் சதயம், அதற்கு மேல் பூரட்டாதி.
சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் 2:47 மணி வரையிலும் பூசம், அதற்கு மேல் ஆயில்யம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து லாபத்தில் இருப்பது இன்றைய நாளில் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. வியாபாரம் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். புதிய தொழில் ஆரம்பிப்பதாக இருந்தாலும் இன்றைய நாளில் சிறப்பாகவே அதை தொடங்க உங்களினுடைய பொருளாதார நிலை உயரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. சனிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாள் அனுகிரகத்துடன் இந்த நாளை தொடங்கலாம். இன்று பெருமாள் ஆலயத்தில் கருடனை வழிபாடு செய்தால் மேஷராசி நேயர்களுக்கு தடங்கல்கள் நிவர்த்தியாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் ராகுவுடன் இருப்பதனால் அலைச்சல்கள் இருக்கும். இருந்தாலும் இன்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். இன்று 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார உயர்வுக்கு உறுதுணையாகவே அமைகிறது. 6ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் மற்றும் சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவும் இன்று புதிய தொடக்கங்கள் மற்றும் புதிய வியாபார முயற்சிகளுக்கும் வெற்றியை தரும். பல நாளாக நீங்கள் முயற்சி செய்திருக்கக்கூடிய ஒரு சில தொழில் விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடும். சனிக்கிழமை ஏகாதசி திதியில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். mithuna rasi அன்பர்கள், mithuna rasi அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வெகு நாட்களாக பேசாமல் இருந்த சகோதர சகோதரிகள் இன்று மீண்டும் வந்து உங்களிடம் பேசுவதோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் கூறுவதோ உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். mithuna rasi அன்பர்களுக்கு இன்று சனிக்கிழமை 1ஆம் தேதி இந்த ஏகாதசி திதி பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று பங்கு சந்தை முதலீடுகள் மற்றும் தங்கம் வெள்ளி வாங்குவது இது போன்ற முதலீடுகள் நன்மையை தரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு இருந்தாலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆலய வழிபாடுகள் மற்றும் ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு சற்று மனநிலைகளில் குழப்பங்களை கொடுக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு பாதிப்புகளை கொடுக்கும். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. இன்று மிருத்யுஞ்சய ஜபம் செய்வதோ அல்லது சிவன் ஆலய வழிபாடோ நல்லது.
சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் சிம்ம ராசியில் கேது பகவானின் சஞ்சாரமும் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு மற்றும் நரசிம்மர் ஆலய வழிபாடும் உங்களுக்கு நல்லது. இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு மனதில் சின்ன குழப்பங்கள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே வாக்குவாதங்களும் மற்றும் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளால் சின்ன சின்ன குழப்பங்களும் வரலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று உங்களினுடைய கூட்டு தொழில் முயற்சியோ அல்லது தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு உங்கள் அதிகாரிகளினுடைய அரவணைப்போ கிடைக்கும் பொழுது மனதிற்கு சந்தோஷமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உங்கள் குழந்தைகளுக்கு இன்று வந்து சேரும். மேல் படிப்பிற்கான விண்ணப்பங்கள் அல்லது மேற்படிப்புக்கான ஒரு சில நல்ல தகவல்கள் இன்றைய நாளில் வரலாம். புதிய வேலை தேடுதல் மற்றும் வேலையில் உங்களுக்கு பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதும் மனதிற்கு ஆறுதலை தரும். சனிக்கிழமையான இன்று நவகிரக வழிபாடும் மற்றும் கிருஷ்ணர் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் சற்று விரய செலவுகளை கொடுக்கலாம். பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். இதனால் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. புதிய கடன் முயற்சிகள் உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு பழைய நண்பர்களின் சந்திப்பும் குடும்பத்திற்கு நல்ல ஒரு பிரச்சனைகளை தீர்வதோடு மட்டுமல்லாமல் மனதிற்கு ஆறுதலையும் தரலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் நல்ல தகவல்களும் நல்ல ஒரு தீர்ப்பும் பதிலும் மனதிற்கு நிறைவை தரும். புதிய கடன் முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. dhanusu rasi நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். இன்று புதிய நண்பர்களிடத்தில் பொருளாதாரத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. dhanusu rasi நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன மனக்குறைகள் இருந்தாலும் நாளின் இறுதியில் மன சந்தோஷமும் வெற்றி தரக்கூடிய நாளாகவும் அமையும்.
makara rasi நேயர்கள், இன்று நாள் முழுவதும் makara rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. பொது சேவை மற்றும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். உங்களினுடைய இத்தனை நாள் முயற்சிகளுக்கும் வேலைகளுக்கும் நல்ல ஒரு பணியில் ஏற்றமும் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் வேலைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். சந்திரன் ராகுடன் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்லேசங்கள் அவ்வப்போது வரலாம். பெரிய அளவில் எந்த விதமான தொந்தரவுகளும் இன்றைய நாளில் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் பொருளாதாரத்திலேயும் நல்ல ஒரு உயர்வு உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிள்ளைகளால் மனநிறைவை கொடுப்பார். அதே சமயத்தில் சந்திரன் ராகுவுடன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளைகளுக்கான வீண் செலவுகளும் வீண் விரயங்களும் காத்திருக்கிறது. இன்று வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது அது சார்ந்த ஏதாவது முக்கியமான வேலையாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.